வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக வழக்கறிஞர் திரு சிவகுமார் இருந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நீதித்துறையில் வந்து பேச்சு சுதந்திரம் வந்து பாதுகாக்கப்படுகிறதா? அந்த விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வந்து முன்வைக்கப்பட்டு அது தொடர்பாக தான் விரிவாக பேசணும். குறிப்பிட்டு பேச்சுரிமை அப்படிங்கிற சார்ந்த விஷயம் வந்து எந்த அளவுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு இந்திய அரசியலமைப்பு சார்ந்த விஷயங்கள்ல?
நீதித்துறை பொறுத்தவரையில் நீதித்துறை என்பது அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பாதுகாவலர்களாக கருதப்படுகிறார்கள். குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் பேச்சுரிமை குறித்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஷரத்து 19 அது குறித்து விரிவாக பேசுகிறது. ஸோ ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் பேச்சுரிமை என்பது மிக ஒரு அடிப்படை உரிமையாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வரையறை செய்திருக்குது. அப்படி ஒரு குடிமகனுக்கு பேச்சுரிமை என்பது அடிப்படை உரிமையாக வரையறை செய்யப்பட்டிருக்கூடிய அதே நேரத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸையும் வச்சிருக்கு. அதில் வந்துட்டு குறிப்பாக ஒரு இந்திய குடிமகன் எதை வேண்டுமானாலும் பேசிவிட முடியாது. அவர் வந்து இந்திய நாட்டினுடைய இறையாண்மை, அதே மாதிரி இந்திய நாட்டினுடைய ஒற்றுமை, பாதுகாப்பு, அதே மாதிரி நீதிமன்றங்களை அவதூறு செய்வதற்கான பேச்சுக்கள், அதே மாதிரி ஒரு தனிநபர்கள் மீது அவதூறு பேச்சுக்களை எழுப்புவது போன்ற விஷயங்கள்லாம் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து அரசியலமைப்பு சட்டம் வரையறுத்திருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் அந்த ரெஸ்ட்ரிக்ஷனுக்கு உட்பட்டு நீங்கள் வந்து ஒரு இந்திய குடிமகன் தன்னுடைய கருத்துக்களை சொல்லலான்றது தான். இருந்தாலும் நீங்கள் வந்து இதில் பல்வேறு காலகட்டங்களில் நீதிமன்றங்கள் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் சம்பந்தமாக ஒரு கூடுதலாக நிலைப்பாடுகளை எடுக்கிறதா அப்படின்ற விமர்சனங்கள் அது வந்து ஒரு
சாமானியர்கள் பேசக்கூடிய விஷயங்கள்ல நீதிமன்றத்தினுடைய கருத்து எந்த அளவுக்கு மாறுபட்டு வருதுங்கிற கேள்வியும் வந்துடுது.
ஆமாம் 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 அதுதான்.
ம்
அது வந்து கடந்த காலத்திலையும் பல்வேறு உதாரணங்கள் இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய Rahul Gandhi வந்து சமீபத்தில் ஒரு 2022 அவர் ஒரு தேர்தல் பிரச்சாரத்திற்காக கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரை பயணம் மேற்கொண்ட போது அவர் வந்து ஒரு கருத்தை அவர் வந்து வெளியிட்டார்.
ம்
அந்த நேரத்தில் வந்து ஒரு சீனாவுக்கும் இந்தியாவிற்கும் எல்லையில் ஒரு பிரச்சனை இருந்ததாகவும் அதில் கிட்டத்தட்ட ஒரு 4000 சதுர கிலோமீட்டர் அளவிற்கு சீனா வந்து ஆக்கிரமிப்பு செய்ததாக ஒரு கருத்தை வந்து அவர் வந்து வெளியிட்டிருந்தார்.
ம்
ஸோ இது சம்மந்தமாக ஒரு அவதூறு வழக்கு அவர் மீது வந்து அலகாபாத்தில் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு.
கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுது.
கிழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த அவதூறு வழக்குக்கு எதிராக அவர் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் அதை குவாஷ் செய்யணும்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் செய்கிறார். அலகாபாத் உயர்நீதிமன்றம் அதை ரத்து செய்கிறது. அதன் பிறகு அவர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். நேற்று அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அவர் உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் ஒரு உண்மையான இந்தியராக இருந்தால் நீங்கள் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்க மாட்டீர்கள் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வைத்து அந்த மனுவுக்கு ஸ்டே கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
பட் இருந்தாலும் நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொன்னால், ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவர் வந்து ஒரு அரசுக்கு எதிராக ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார். ஒரு அரசிற்கு எதிரான விமர்சனத்தை முன்வைப்பதே வந்து தேசத்திற்கு எதிரான விமர்சனமாக கட்டமைப்பது என்பது சரியாக இருக்க முடியாது.
அது வந்து கட்சிகள் சொல்லலாம், நீதிமன்றங்கள் சொல்லக்கூடாதுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் வந்து நீதிமன்றங்கள் வந்து நீங்கள் பேச்சு சுதந்திரம் வந்து அதற்கான வரையறைக்குள்ளே இது வருதான்னு சொல்லி பார்க்கணும். இப்போது ஒரு எதிர்க்கட்சிகள் நீங்கள் வந்து பல நேரங்களில் எதிர்க்கட்சிகள் இன்றைக்கு சமீபத்தில் அரசுக்கு எதிராக நீங்கள் வந்து ஒரு மாற்று கருத்தை தெரிவிப்பவர்களை நீங்கள் தேச துரோகிகளாக இல்லை இந்த நாட்டை விட்டு போங்க, பாகிஸ்தான் செல்லுங்கள் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் வருது. அதே மாதிரியான ஒரு கருத்தை வந்து நீதிமன்றம் முன்வைப்பதாக தெரிகிறது. நீங்கள் வந்து ஒரு இந்தியராக இருந்தால் இப்படி ஒரு கருத்தை நீங்கள் முன்வைப்பீர்களான்ற கருத்து என்பது இன்னும் ஒரு பொலிட்டிக்கலாக தெரியுது அது பார்க்கறதுக்கு. ஸோ அந்த அளவிற்கு நீதிமன்றம் ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே, இது ஒரு கேஸு. இன்னொரு கேஸ் பேசுறதுக்கு முன்னாடி அரசியல் சாசனம் நீதிமன்றங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அதிகாரம் என்னவா இருக்கப்போ?
இல்லை, அரசியல் சாசன நீதிமன்றங்கள் பொதுவாக இன்றைக்கு நீதிமன்றம் உயர் நீதிமன்றமாக இருக்கட்டும், உச்ச நீதிமன்றங்களாக இருக்கட்டும், இரண்டுமே அரசியலமைப்பு சட்டத்தின் வழியால் உருவாக்கப்பட்டது தான்.
ம்.
நீங்கள் உச்ச நீதிமன்றங்களுக்கும் உயர் நீதிமன்றங்களும் வந்து அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பாதுகாவலனாக இன்றைக்கி வந்து பார்க்கப்படுது.
ஓகே.
ஆக அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை உரிமைகள், அந்த அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது அதை பாதுகாக்கக்கூடிய விதத்தில் தான் இந்த உச்ச நீதிமன்றங்களும் உயர் நீதிமன்றங்களும் உருவாக்கப்பட்டிருக்குது.
ம். ஓகே.
பல காலகட்டங்களில் உச்ச நீதிமன்றங்களும் உயர் நீதிமன்றங்களும் அப்படிப்பட்ட நீங்கள் அடிப்படை உரிமைகள் தனிப்பட்ட குடிமகனுக்கு அநீதி இழைக்கப்படும் போது அதில் பல பல வழக்குகளை தலையிட்டு இருக்குது, பல தீர்ப்புகளை வழங்கி இருக்குன்றதை நம்ம பார்க்க முடியுதுன்றது தான்.
இப்போ இரண்டாவது கேஸ் நம்ம பார்க்கும்போது கமலஹாசன் அவர்களுடைய அந்த பேச்சு தொடர்பான கன்னட மொழி தொடர்பான பேச்சு. இப்போ அந்த வழக்கு வரும்போது நீங்கள் வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்ட்டு நீதிமன்றம் மீண்டும் மீண்டும் சொல்லுது. இப்போ அது எந்த அளவுக்கு வந்து இந்த நீதித்துறையில் வந்து அடுத்த கட்ட ஒரு சிக்கலாக நோக்கி நகருது அப்போ?
இல்லை, அதுதான் இப்போ நம்ம கமலஹாசன் வழக்கில் கூட அவர் சொன்ன வார்த்தை என்பது, அவர் சாதாரணமாக ஒரு திரைப்பட வெளியீட்டு நிகழ்ச்சியில் அவர் அதை பேசுகிறாரு.
ம்.
தமிழினுடைய மகளாக கன்னட மொழி இருக்கிறது, தமிழில் இருந்து தான் கன்னட மொழி வந்ததுன்ற அடிப்படையிலிருந்து அதை வந்து ஒரு கருத்தை வெளியிடுறார்.
ம்.
அது அவருடைய கருத்தாக இருக்கலாம், அதற்கு சில ஆய்வுகளும் இருக்கிறது.
ஓகே.
நீங்கள் தமிழ் மொழியில் இருந்து தான் பல திராவிட மொழிகள் வந்திருக்குதுன்ற ஆய்வுகள்லாம் இருக்குது.
ம்.
அது ஒரு இயல்பாக அவர் வந்து ஒரு ஒரு அனைத்து மொழிகளும் ஒரு சகோதரத்தன்மையோடு இருக்குதுன்ற அடிப்படையிலிருந்து அதை வெளியிடுறாரு.
ஓகே.
ஆனால் அது வந்து கர்நாடகத்தில் அது ஒரு மக்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துது. ஆக நீதிமன்றங்கள் வந்து பொதுவாக நீங்கள் வந்து உணர்ச்சிகளுக்கு கீழே, மக்களுடைய உணர்ச்சிகளுக்கு இரையாகி நீங்கள் தீர்ப்புகள் வழங்குவது என்பது சரியாக இருக்காது. நீதிமன்றங்கள் அரசியலமைப்பு சட்டத்தின் வழியில் நின்றுதான் தீர்ப்பு வழங்க வேண்டும். கமலஹாசன் சொன்ன கருத்து என்பது அது ஒரு அவதூறு கருத்தா அல்லது பேச்சு சுதந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸில் வரக்கூடிய விஷயங்கள் அதில் உள்ளடங்கி இருக்கிறதா அப்படின்றதான் நீதிமன்றங்கள் பார்க்க வேண்டுமே தவிர, அது வந்து கீழே பொதுமக்கள் அல்லது சாதாரண மக்கள் மத்தியில் எழக்கூடிய உணர்ச்சிகளில் இருந்து நீதிமன்றங்கள் தீர்ப்புகள் வழங்க ஆரம்பித்தது என்றால் அது வந்து நீதிமன்றத்தின் மீது ஒரு நம்பிக்கையற்ற தன்மைக்கு இட்டு செல்லக்கூடிய நிலைமை ஏற்படுத்துன்றதுதான்.
ம் ம் ம்
ஸோ அது மாதிரியான ஒரு தீர்ப்பை தான் கர்நாடக நீதிமன்றம் கமலஹாசனை நோக்கி நீங்கள் வந்து இந்த பிரச்சனையில் நீங்கள் மன்னிப்பு கோர வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைத்தது என்பது அது நீங்கள் இது மாதிரியான கருத்துக்களை அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கிறதா என்று தான் பார்க்கணும்.
ம்
அதை விட்டுட்டு நீங்கள் வந்து மன்னிப்பு கேளுங்கள் அப்படின்ற விஷயங்கள் என்பது நீங்கள் நீதி பரிபாலன முறையில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத பார்க்கணும்.
ம் இப்போ 2 விஷயங்கள் வந்து மீண்டும் மீண்டும் வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒன்று வந்து ஜுடிஷியரியில் வந்து ப்ரொவோக்கிங் எமோஷன்ஸ் ரியாக்ஷன்ஸை வந்து உள்ளே திணிக்கிறதும், இன்னொரு பக்கமும் வந்து அப்பாலஜி சார்ந்த மன்னிப்பு கேளுங்க அப்படின்ட்டு நீதிமன்றங்கள் சொல்கிறதும் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கா அப்போ?
ஆமாம், அதிகரிச்சுட்டு இருக்க பல வழக்குகளில் நம்ம வந்து அது பார்க்க முடியுது. சில நேரங்களில் நீதிமன்றங்கள் நீங்கள் இது கலாச்சாரங்களை பாதுகாக்கக்கூடிய காவலர்களாக நீங்கள் மாறக்கூடிய சில வழக்குகளை நம்ம பார்க்க முடியுது.
ம் ம்
நீங்கள் வந்து கலாச்சாரம் பண்பாடு என்பதெல்லாம் ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட மக்களுடைய பழக்க வழக்கம் சார்ந்த விஷயங்கள்.
ம்
இதை வந்து நீங்கள் வந்து சட்டத்தோடு நீங்கள் வந்து இணைச்சி பார்க்கறது அப்படின்றது தவறான முடிவுகளுக்கு இட்டு செல்லுன்றதான் நீதி.
ஓகே ஓகே. இந்த கருத்துக்களை தாண்டி அடுத்த கட்ட விசாரணை, சம்மன்ஸு, சார்ஜ் ஷீட்டு, இதுதான் வந்து ஒரு நீதித்துறைக்கான ஒரு வேலையாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் ம்
அதாவது நீதிமன்றங்கள் பொதுவாக சட்டத்திற்கு உட்பட்டு என்ன இருக்குன்னு தான் பார்க்கணுமே தவிர, நீங்கள் வந்து ஒரு கலாச்சாரத்தை பாதுகாப்பதாகவோ இல்லை அது பண்பாடுகளை பாதுகாப்பதாக நீங்கள் வந்து நம்ம வந்து போகணும்னு சொன்னால் அது வந்து நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி நம்ம செயல்படுற மாதிரி போயிடும் பல நேரங்களில்.
ஓகே.
சரி, அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு என்ன இருக்குது, பொதுவாக மற்ற சட்டங்களில் என்ன இருக்குது, இப்போ அந்த சட்டத்துக்கு உட்பட்டு ஒருவர் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறாரா இல்லையான்றதான் பார்க்க வேண்டுமே தவிர, அவர் நீங்கள் வந்து ஒரு சாதாரண மனிதர்களைப் போல இல்லை ஒரு அரசியல் கட்சியைப் போல வந்து நீங்கள் வந்து செயல்படுவது அப்படின்றது என்பது ஒரு நம்பிக்கையற்ற தன்மையை ஏற்படுத்திடும் நீதிமன்றத்தில்.
ஓகே. ஓகே. அப்பாலஜி அப்படிங்கிறது வந்து ஒரு லீகல் ஸ்ட்ராட்டஜியாக இருக்காது அப்போ.
அப்பாலஜின்றது பொதுவாக நீங்கள் சில வழக்குகளில் அது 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 அதுதான் நான் சொல்ல வரேன்.
ம்
அவர் வந்து ஒரு தவறு இழைத்தவர், அவர் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இல்லை அரசியலமைப்பு சட்டம் பேச்சுரிமையில் வழங்கி இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட்ரிக்ஷனில் சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு எதிராக அவர் செயல்பட்டிருந்தார்னா நீங்கள் அப்பாலஜி கேட்க சொல்லி சொல்லலாம்.
ம் ம்
ஆனால் வந்து நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி குறிப்பிட்ட மாதிரி கமலஹாசன் வழக்கில் அது நடக்கலை.
ம்
கமலஹாசன் வழக்கில் வந்து அப்பாலஜி கேட்கறதுக்கான சூழலே அங்கே எழலை. ஆனால் அவர் வந்து ஒரு நிர்பந்தத்தை அவர் வந்து நீதிமன்றம் வந்து முன்வைக்கிறது பொதுமக்களுடைய கருத்துக்களில் இருந்து முன்வைக்கிறது அப்படின்றது என்பது சரியாக இருக்காது அப்படின்றது.
ம். இப்போ அந்த கான்ஸ்டியூஷன் வரையறுக்கக்கூடிய அந்த கோட்டை தாண்டக்கூடிய விஷயம் எப்போ வந்து அதிகமாக நடக்க தொடங்குது அப்போ நீதித்துறையில்?
இல்லை, கான்ஸ்டியூஷனுக்கு எதிரான நடைமுறை என்பது சமீப காலங்களில் அந்த சில வழக்குகளில் நம்ம வந்து பார்க்குறோம். நாம் பொதுவாக அனைத்து வழக்குகளையும் நம்ம சொல்ல மாட்டேன். பல வழக்குகளில் நீதிமன்றங்கள் பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரத்தை பாதுகாக்கக்கூடிய பல தீர்ப்புகளை வழங்கி இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது.
ஓகே.
ஆனால் ஒரு சில வழக்குகளில் இது மாதிரி பொதுமக்களினுடைய பெரும்பான்மை கருத்து இல்லை வந்து ஒரு இராணுவத்திற்கு எதிராக நீங்கள் ஒரு கருத்தே சொல்லக்கூடாது, அது ஒரு தேசபக்தியை சார்ந்தது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் முன்வைப்பது என்பது நீங்கள் அது என்னன்னா வந்து எந்த விதமான கருத்துக்களையும் எதிர்கட்சிகளை சொல்ல விடாமல் போயிடும் அப்படின்றதான்
ம். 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 அதில் சட்ட ரீதியாக என்ன மாதிரியான தப்புகள் இருக்குது, தவறுகள் இருக்குன்னு சுட்டி காட்டலாம். ஆனால் வந்து ஒட்டுமொத்த பொதுமக்களுடைய உணர்வுகளை வந்து பிரதிபலிக்க கூடாதுங்கிறீங்க.
சுட்டி காட்டலாம், பிரதிபலிக்கக்கூடாது.
ம் ம்
அதாவது உணர்வுகளை பிரதிபலித்து தீர்ப்புகளை வழங்க தொடங்கணும்னு சொன்னால் அது வந்து நம்ம வந்து சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில் அமையாது அப்படின்றதான்.
ம் ம். இப்போ இதை வந்து கடந்த காலங்களில் முக்கியமான நீதிபதிகள் ஏதாவது குறிப்பிட்டிருக்காங்களா, இப்படி எல்லாமே நம்ம நகர்ந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறது ஏதாவது கடந்த கால மூத்த நீதிபதிகள்லாம் சொல்லியிருக்காங்களா?
இல்லை, நீதிமன்றங்கள் பல நேரங்களில் தன்னை ரிவ்யூ பண்ணியிருக்குது. நீங்கள் வந்துட்டு இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும்போது நீதி பரிபாலன முறையில் நாம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் நம்ம செயல்பட வேண்டும் அப்படின்ற விஷயங்களை கடந்த காலத்தில் நீதிமன்றங்கள் பல நேரங்களில் சுட்டி காட்டியிருக்கிறாங்கன்றதான் சொல்ல வேண்டியிருக்கு.
ம். ஓகே. ம்.
இதில் வந்துட்டு இப்போ சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு 4-5 வழக்குகள் வந்து நீங்கள் வந்து உச்சநீதிமன்றம் சில தவறான முன்னுதாரணங்களை முன் வச்சிருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ம்.
சமீபத்தில் நீங்கள் மோடி இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு போர் நடந்த அந்த சமயத்தில் நீங்கள் வந்து ஒரு இளைஞன், ஒரு சாதாரண ஒரு இளைஞன் ஒரு ட்விட்டு போடுறாரு பொது சமூக வலைதளத்தில்.
காலகட்டங்களில். ம். ம்.
இது மாதிரி பிரதமர் அவர்கள் இந்த போர் நிறுத்தத்தை அறிவித்திருப்பது என்பது ஒரு கோழைத்தனமான விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்விட் போடுறாரு.
ம். ம்.
ஸோ அந்த ட்விட்டுக்கு எதிராக அவருக்கு ஒரு வழக்கு என்பது அவர் மீது பதிவு செய்யப்படுது.
தொடுக்கப்படுது. ஆமாம் ஆமாம்.
அதில் அவருக்கு வந்து அந்த அந்த வழக்கை வந்து அவர் குவாஷ் பண்ணணும், அந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணணும்னு சொல்லி ஒரு வழக்கு போடுறாரு.
ஓகே.
அந்த வழக்கில் வந்து நீதிமன்றம் அவருக்கு அதை குவாஷ் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு நிலைப்பாடு இருக்குது.
ம்.
அதாவது இது வந்து ஒரு சாதாரணமாக ஒரு பேச்சுரிமை சார்ந்த ஒரு விஷயம். ஒரு இளைஞன் சாதாரணமாக ஒரு கிண்டலும் கேலியுமாக தான் அந்த விஷயத்தை அவர் வந்து சொல்லியிருக்கிறாருன்றதான் பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
நீங்கள் அதையும் வந்து ஒரு தேச துரோக பிரச்சனையாக நீங்கள் முன்னிறுத்துவது என்பது, அதில் நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பேச்சுரிமையில் சொல்லிருக்கக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுக்கு உட்பட்டு இது வருதா அப்படின்றதையும் நீதிமன்றம் அதை தான் கவனிக்கணுமே தவிர, நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சியை போன்று நீங்கள் வந்து முடிவுகளை எடுப்பது என்பது சரியாக இருக்காது அப்படின்றது.
ஓகே. ம். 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 பட் அந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து அதிகப்படியாக வரும்போது அது கண்டனம் தெரிவிக்கிறது எல்லாமே கட்சிகள் செய்யணும், நீதித்துறை செய்யக்கூடாதுங்கிறீங்க.
நீதித்துறை செய்யக்கூடாதுன்றதான்.
ஓகே.
நீதித்துறைகள் சட்டத்துக்கு உட்பட்டு தான் வந்து கருத்துக்களை நீதி பரிபாலன முறையை வந்து செயல்படுத்த வேண்டுமே ஒழிய நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய ஊதுகுழலாக நீங்கள் வந்து மாறக்கூடாது அப்படின்றது தான்.
ஓகே. ம் ம் பட் ஆனால் பிரதம மந்திரி மீதான கருத்துக்களை வந்து கொஞ்சம் சென்சிட்டிவாகவும் ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்குல்ல. நிதித்துறை இல்லாமல் பொதுமக்களும் வந்து கருத்துக்கள் தெரிவிக்கும் போது ஒரு ஒரு மரியாதை கண்ணியத்திற்குரிய வார்த்தைகளை பயன்படுத்தணும்ல. அது
இல்லை, அது அது அதாவது கண்ணியத்திற்குரிய வார்த்தைன்றது அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் வந்துட்டு ஆட்சியாளர்கள் ஒரு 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 அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அதன் மீதான விமர்சனங்கள் என்பது நீங்கள் வந்து எதிர்க்கட்சிகள் முன்வைப்பதற்கு அவர்களுக்கு அதிகாரம் இருக்குதுன்றது தான்.
ம் ம்
அந்த அந்த பேச்சு சுதந்திரம் என்பது நீங்கள் வந்து அதற்கு கட்டுப்பாடுகள் இருக்குது.
ஓகே.
அந்த கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு அவர்கள் பிரதமரையோ இல்லை வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட பொறுப்பில் இருப்பவர்கள் மீது வைக்கிறாங்கன்னா அது பிரச்சனையே கிடையாது. அதை வந்து நீங்கள் வந்து அரசுக்கு எதிராக தேச துரோக வழக்காக அதை மாற்றுவோம் போது தான் நமக்கு அந்த சிக்கல் வருது.
ஓகே. கண்ணியத்தோட விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறதுல எல்லாருமே பொறுப்பாக இருக்கணும்.
ஆமாம் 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 இப்போ ஆமாம்
அந்த பேச்சு சுதந்திரத்துக்கு உட்பட்டு விமர்சனம் பண்ணணுங்கிறது தான் அதில் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ஆமாம். நீங்கள் என்னென்னு இப்போ நான் சமீபத்தில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால், இப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய Rahul Gandhi அவர் மீது சமீபத்தில் ஒரு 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 4-5 ஆண்டுகளுக்குள்ள ஒரு 20க்கும் மேற்பட்ட வழக்குகள், அவதூறு வழக்குகள் அப்படின்றது பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம் வழக்குகள். ஓகே.
ஆக நீங்கள் பல வழக்குகள் நீங்கள் வந்து அவர் விடுதலையும் செய்யப்பட்டிருக்கிறார். அதில் வந்து வழக்கு நடந்து விடுதலையும் செய்யப்பட்டிருக்கிறார். இப்போ அந்த வழக்குகள்லாம் நம்ம பார்க்கும்போது என்னன்னு சொன்னால், அது முழுக்க முழுக்க அவர் வந்து பேச்சு சுதந்திரத்தை எதிர்க்கட்சிகள் வந்து எழுப்பக்கூடிய ஆட்சியாளர்கள் மீது எழுப்பக்கூடிய
விமர்சனமா.
விமர்சனங்களை நீங்கள் வந்து அரசு இந்திய அரசுக்கு எதிராகவே எழுப்பக்கூடிய விமர்சனமாக நம்ம பார்க்குறதுன்றது தவறான போக்குன்றது தான்.
ஓகே சார், பார்க்கலாம். குறிப்பிட்டு ஆர்டிகல் 19 வந்து ஒரு பேச்சு சுதந்திரத்தை கொடுத்துருக்கு. இருந்த போதிலும் கூட ஜுடிஷியரி சிஸ்டத்தில் ரெண்டு விதமான விஷயங்கள் வந்து மாறி மாறி வரதை நம்ம பார்க்க முடியுது. அது என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரி சிக்கல் அப்படிங்கிறது வந்து விரிவாக குறிப்பிட்டிருந்தீங்க. அரங்கத்து வந்து பல்வேறு விஷயங்களை பதவிக்கு ரொம்ப நன்றி சார்.
Okay okay sir.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.